ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். கோதுமை ரவா, ஜவ்வரிசி, பார்லி அரிசி. பார்லி அரிசி, கோதுமை ரவா இதுக்கெல்லாம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். அதனால தான் ஜவ்வரிசியும் ஊற வச்சுருங்க ஒரு மணி நேரம். பார்லி அரிசியும் ஜவ்வரிசியோடு சேர்த்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு பண்ணி அதையும் இதிலேயே போட்டு ஜவ்வரிசியோடு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஊற வச்சு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு கஞ்சியாக காய்ச்சி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வச்சுக்கிட்டு அதில் நெய்யை ஊற்றணும். நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பு போடணும். முந்திரி பருப்பு போட்டு வதக்க வறுக்கணும். செவந்தோடனே கோதுமை ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை அதில் ஊற்றிடணும். அது கூட ஜவ்வரிசியும் பார்லி அரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கோமே, அதையும் அதில் போட்டுக்கணும். போட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி, அது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு. இப்படி சிம்மிலேயே வச்சு வேக வச்சுருங்க. ஊறினதுனால சீக்கிரம் வெந்துடும்.
அப்படியே வேகட்டும். வெந்த பிறகு என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம். கோதுமை, ஜவ்வரிசி, பார்லி அரிசி மூணையும் போட்டு ஒரு கஞ்சி. கோதுமை வெந்துருச்சு. இப்போ ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம், சர்க்கரை எது வேணுமோ போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாரி. நான் வெல்லம் தான் இப்போ போடுறேன். வெல்லத்தை போட்டு கொஞ்சம் நேரம் அச்சு வெல்லம் இருக்குல்ல, அது போடுறேன், சூப்பராக இருக்கும். அதான் உடச்சி விட்டு போடுறேன். போட்டுட்டு தேங்காய் பால் இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வாசனைக்கு பட்டை இல்லைன்னா ஏலக்காய் பொடி எது வேணுமோ போட்டுக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நான் ஏலக்காய் தூள் போடலை, பட்டை தான் போட்டிருக்கேன். தேங்காய் பால் ஊற்றலாம், பசும்பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் பூ இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் பூ தான் போடுறேன். போட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டு லாஸ்ட்டாக சாப்பாட்டு நெய் கொஞ்சம் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும், அதுக்காக கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போடணும்.
நான் கெட்டியாக வச்சுருக்கேன், நீங்கள் தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், பசும்பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். ஓகே, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.